மாதவிடாய் சுழற்சியை வச்சு குழந்தை பிரசவிக்கிற தேதியை கர்ப்பிணிகள் எப்படி தெரிஞ்சுக்கலான்னு பார்க்கலாம். பொதுவாக ஒரு பெண் கருவுற்று இருந்தால் பிரசவமாகறதுக்கு 10 மாதங்கள், அதாவது 280 நாட்கள் ஆகும். ஆனால் சில பெண்களுக்கு பிரசவ நாளுக்கு முன்னாகவோ அல்லனா அந்த தேதிக்கு பின்பாகவோ பிரசவமாகுது. இந்த பிரசவத்தை முன்கூட்டியே அறியறதுக்கு ஒரு வழி இருக்குது. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, பொதுவாக ஒரு பொண்ணுக்கு 28 நாட்களுக்கு ஒரு முறை மாதவிடாய் வந்திருந்துச்சு அப்படின்னு சொன்னால் அந்த பெண்ணுக்கு சரியாக 280வது நாளில் பிரசவம் நடந்து குழந்தையும் ஆரோக்கியமாக பிறக்குது. ஒரு சில பெண்களுக்கு பார்த்தீங்கன்னா 50 நாட்களுக்கு ஒரு முறை மாதவிடாய் வந்திருந்துச்சு அப்படின்னு சொன்னால் அந்த பெண்களுக்கு 300 நாட்களில் பிரசவம் நடந்து குழந்தை பிறக்கும். ஒரு சில பெண்களுக்கு மாதவிடாய் பிரச்சனைகளால் பாதிக்கப்பட்டிருந்து அந்த சுழற்சிங்கிறது சரியா இல்லைன்னு வச்சுக்கோங்களேன். அந்த மாதிரி பெண்களுக்கு தான் பிரசவம் வந்துட்டு குறை பிரசவம், அதாவது பிரசவ தேதிக்கு முன்னாடியே குழந்தை பிறக்கிற அந்த ஒரு சூழ்நிலை உருவாகும். மேலும் இந்த மாதிரி தகவல்களை தெரிஞ்சுக்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.